நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாலையின் ஓரமாக ஒரு 12 வயது சிறுவனை நிற்க வைத்து ஒரு காவல்துறை அதிகாரி மணிக்கணக்கா ஏதேதோ கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த சிறுவனும் சளைக்காமல் பதில் சொல்லி கொண்டிருந்தான். அந்த சாலை வழியாக போன பொதுமக்கள் அனைவரும் ஆச்சரியமாக அந்த காட்சியை பார்த்து கொண்டு போனார்கள். சில சமயங்களில் அந்த சிறுவன் ஏதோ கேட்க அந்த போலீஸ் அதிகாரி அவனுக்கு பொறுமையுடன் பதில் சொல்லி கொண்டிருந்தார். இதை பார்த்த பொதுமக்களில் சிலர் தங்கள் மொபைலில் இந்த காட்சியை படமாக எடுத்தார்கள். அப்படி எடுத்த படத்தில்தான் இந்த விசித்திரமான வீடியோ வெளி உலகத்திற்கு தெரிய வந்தது. மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள இந்தூர், இங்கே தான் நடந்து கொண்டிருந்தது அந்த நல்ல காரியம். ஆம், இந்தூர் காவல் நிலையத்தில் உள்ள ஒரு காவல்துறை அதிகாரி தான் அந்த பகுதியில் உள்ள ஏழை மாணவன் ஒருவனுக்கு இலவசமாக டியூஷன் எடுத்து கொண்டிருந்தார். தினமும் தெருவோரத்தில் நின்று. அந்த காவல்துறை அதிகாரியின் பெயர் வினோத். அந்த 12 வயது மாணவர் பெயர் ராஜு. எப்படி ஆரம்பமானது இந்த டியூஷன்? கடந்த ஆண்டு ஊரடங்கு மாலையில் காவல்துறை அதிகாரி வினோத் வழக்கமான ரோந்து பணியில் இருக்கும்போதுதான் தற்செயலாக அந்த பையனை பார்த்தார். சாலை ஓரத்தில் சோகமான முகத்தோடு நின்று போலீஸ்காரில் பார்த்து கொண்டிருந்தான் ராஜு. அவனை அருகே அழைத்தார் வினோத். யார் தம்பி நீ என்று கேட்க ராஜு தன் கதையை சொன்னான். அப்பா ரோட்டோரம் டிஃபன் கடை வைத்திருந்தாராம். ஊரடங்கால் கடை மூடப்பட்டு விட்டது. மிகவும் கஷ்டப்பட்ட குடும்பம். ஆனாலும் இந்த சிறுவனுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகம். எதிர்காலத்தில் என்னாகப் போகிறாய் என்று ராஜு கேட்க, உங்களைப் போல போலீஸாக ஆக விரும்புகிறேன் என்று சொன்னான். வினோத்துக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. போலீஸாக ஆசைப்படுறியா? ஆமாம் சார். ஊரே அடங்கி ஒடுங்கி கிடக்கும் இந்த நேரத்திலும் நீங்கள் எல்லோரும் எவ்வளோ உற்சாகமாக வேலை செய்கிறீர்கள். எனக்கு இதை போலவே சேவை செய்ய ஆசை என்று சொன்னான். Very good. ஆனால் ஸ்கூல் எல்லாம் எப்போது திறக்கும் என தெரியல சார் என்று சொன்னான் ராஜ். ஏதாவது டியூஷனுக்கு போகலாமே தம்பி என்று சொன்னார். இல்லை சார், அதற்கு ஃபீஸ் கட்டணமே, என்னிடம் பணம் இல்லை என்று சொன்னான். கொஞ்ச நேரம் யோசித்தார் வினோத். ஒன்று செய்யலாமா? என்ன சார்? நாளை இதே நேரம் இரவு 8 மணிக்கு இந்த இடத்திற்கு வந்துவிடு. அடுத்த நாளிலிருந்து ஆரம்பமானது அந்த இலவச டியூஷன். டியூட்டியை முடித்துவிட்டு வரும் வினோத் தினமும் அந்த பையனுக்கு டியூஷன் எடுத்து ஆரம்பித்தார். டியூஷனுக்கான இடம் காவல் நிலையத்துக்கு அந்த பையனை அழைத்துச் செல்ல அவர் விரும்பவில்லை. எனவே அவர் வசம் போலீஸ் ஜீப் இருந்ததால் ஏதாவது ஒரு தெருவிளக்கின் அடியில் அதை நிறுத்தி வைத்துவிட்டு ஜீப் பானட்டிலேயே வைத்து பாடம் நடத்துவார் வினோத். ஜீப் இல்லை என்றால் ஏதாவது ஒரு ஏடிஎம் வாசலில் அல்லது தெருவில் எங்கே வெளிச்சம் இருக்கிறதோ அங்கே தான் டியூஷன் சென்டர். சந்தோஷமாக படித்து கொண்டிருந்தான் ராஜு. அதைவிட சந்தோஷமாக கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார் வினோத். மீடியாக்காரர்கள் காவல்துறை அதிகாரி வினோத்திடம் கேட்டார்கள், எப்படி சார் இருக்கிறது இந்த புது டியூஷன் அனுபவம்? சிரித்தார் வினோத்.
ஏற்கனவே இதற்கு முன் அவர் பணிபுரிந்த ஊர்களில் எல்லாம் இதே போல பலருக்கும் டியூஷன் எடுத்திருக்கிறாராம் என்று சொன்னார். அவரிடம் படித்த சில மாணவர்கள் இப்போது காவல்துறையிலும் பணிக்கு சேர்ந்திருக்கிறார்களாம் என்று சொன்னார். மகிழ்ச்சி சார். நிச்சயமாக காவல்துறைக்கு பெருமை சேர்க்கும் ஒரு மனிதர் இந்த வினோத்து தான். காக்கி சட்டை என்றாலே கடுமை என்று சிலர் நினைக்க வைக்கிறார்கள். ஆனால் கடவுள் கூட சில வேளைகளில் காக்கி சட்டை அணிந்து வரலாம் என வினோத் போல இருக்கும் சிலர் நினைக்க வைக்கிறார்கள். பல நூல் படித்து நீ எறியும் கல்வியும், பொதுநல நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினால் உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.